Hello friends, welcome to J S JEGA world. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, புளியோதரைக்கு ஏற்ற ஒரு sidedish தாங்க பார்க்க போகிறோம். அதுக்காக நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து கருப்பு கொண்டக்கடலை. இந்த கொண்டக்கடலையை வந்து நைட்டே நல்லா ஊற போட்டு இப்போ வந்து நாம் வந்து குக்கரில் வேக வைக்க போகிறோம். இது வந்து கொண்டக்கடலை வந்து குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது நல்லா வந்து ஊறணும். இப்போ நாம் விசில் கொடுத்து வேக வச்சுக்கலாம். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சேனக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். இந்த சேனக்கிழங்கு நாங்கள் வந்து இதை வந்து சேனக்கிழங்குன்னு சொல்லுவோம். இந்த கிழங்கு வந்து சின்ன சின்ன பீசஸாக நறுக்கி இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து வேக வைக்கலாம். இது வந்து நல்லா வேக வச்சு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கான ஃபஸ்ட்டு மசாலா வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு ஐம்பது கிராம் இருக்கும் இந்த கொத்தமல்லி. ஐம்பது கிராம் கொத்தமல்லி. அப்புறமா காரத்துக்கு ஏற்றவாறு வரமிளகாய் எடுத்துக்கலாம். கொஞ்சம் காரமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். அப்புறமா நம்மளோட குழம்போட திக்னஸுக்கு ஏற்றவாறு தேங்காய் துருவல்கள், கொஞ்சமாக கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து நாம் வந்து நான் எவ்வளோ தூரம் ஆட் பண்ணோமோ அவ்வளோ தூரம் உடம்புக்கு வந்து நல்லது. நம்ம குழம்புல போடும்போது குழந்தைங்க வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுருவாங்க இல்லையா? இதில் வந்து நம்ம வறுத்து ஆட் பண்ணும்போது அந்த கருவேப்பிலையினோட சத்துக்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் கருவேப்பிலை வந்து நீங்கள் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நம் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து வறுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வரணும். அப்போ தான் கிரேவி வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்து கலர் வந்து இந்த மாதிரி சேஞ்ச் ஆகி வரணும். நல்லா ப்ரௌனிஷ் கலருக்கு எல்லாமே நல்லா ஈவனாக ஃப்ரை ஆகிருக்கு. ஸோ இந்த டயத்தில் வந்து நாம் வந்து மஞ்சள் பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதே சூட்டில் வந்து அந்த மஞ்சளோட பச்சை வாசனை எல்லாமே போய் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதை வந்து நம்ம அப்படியே ஆற வச்சு நம்ம தண்ணி விட்டு நல்லா மை போல் நாம் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதுதான் இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மசாலா. இதை வந்து அப்படியே ஆற விட்டுடலாம். நீங்கள் வந்து வத்தலுக்கு பதிலாக மிளகா பொடி போடனாலும் மிளகா பொடி போட்டுக்கலாம். தனியாவுக்கு பதிலாக தனியா தூள் போடனா கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சேனக்கிழங்கு வந்து நைன்டி பர்சன்டேஜ் வந்து வெந்துடுச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து தனியாக மாற்றிக்கலாம். இது வந்து ஃபுல்லாக குக் ஆகணும்னு தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து காய் ஆட் பண்ணும்போது இதையே நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதனால் நைன்டி பர்சன்டேஜ் வந்து இது வந்து குக் ஆனால் போதும். இது வந்து குக் ஆகிருக்கு. அதனால் இதை வந்து நம்ம மாற்றிக்கலாம். இதை மாற்றிட்டு அதே பேனை வந்து நம்ம வாஷ் பண்ணி அதில் வந்து காய் ஆட் பண்ணிக்கலாம்.
காய் வந்து பார்த்திங்கன்னா கத்தரிக்காய், முருங்கைக்காய், கருவேப்பிலை, அப்புறமா சின்ன வெங்காயம். காய் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முருங்கைக்காய் வந்து ரெண்டாக கட் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி முழுசாகவே போட்டு ஜஸ்ட் ஒரு கீரல் போட்டு நீங்கள் வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே காய் வந்து வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு சால்ட்டும் ஆட் பண்ணி நம்ம வந்து அதை வந்து வேக விட்டுறலாம். கூடவே நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற சேனைக்கிழங்கையும் போட்டுக்கலாம். இது வந்து நைன்டி பர்சன்டேஜ் வந்து வெந்திருக்கு. அந்த சேனைக்கிழங்கையும் இது கூட ஆட் பண்ணி நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். ஆட் பண்ணி நம்ம வந்து மூடி போட்டுக்கலாம். பொதுவாகவே காய் வந்து நம்ம வந்து வேக வைக்கும்போது மூடி போட்டு தான் வேக வைக்கணும். அப்போ தான் அதோடைய சத்துக்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் கீரை வந்து சமைக்கும்போது என்ன பண்ணால் நம்ம வந்து மூடி போடக்கூடாது. காய்னால நம்ம வந்து மூடி போட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து இந்த காய் வந்து நல்லா வந்து வெந்து வந்துடும். அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், காய் வந்து நல்லா வெந்திருக்கு. அதோட கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. கத்திரிக்காய், உள்ளி எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாம் எடுத்து வச்சுருக்கிற கொண்ட கடலையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கொண்ட கடலையை இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டப்புறமா நாம் வந்து கரைச்சி வச்சுருக்கிற புளிக்கரைசல் வந்து ஆட் பண்ணிக்கலாம். காய்கறிக்கு வந்து புளிக்கரைசல் வந்து கொஞ்சமாக விட்டால் போதும். ஏன்னா வந்து காய்னால அது வந்து புளிப்பை வந்து எடுத்துரும். அதனால் ரொம்ப அதிகமாக விட வேண்டாம், கொஞ்சமாக விட்டால் போதும். விட்டுட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவும் பேஸ்ட்டையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு குழம்போட திக்னஸ்க்கு ஏற்றவாறு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு உப்பு, புளி, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏதாவது தேவைப்பட்டு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா கலந்து விட்டப்புறமா நாம் வந்து அதை வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். மறுபடியும் நாம் வந்து மூடி போட்டு இதை வந்து குக் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து குழம்புல வந்து உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக புளியும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். நல்லா வந்து கொதி வரணும். நல்லா கொதி வந்து அந்த எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வரணும். பாருங்கள், ஆவி வருது. ஸோ இந்த பக்கத்தில் வந்து நான் வந்து தாளிப்பு போட்டுக்கிட்டேன். தாளிப்புக்கு வந்து நம்ம வந்து நல்லெண்ணெய் வந்து எடுத்துருக்குறோம். நல்லெண்ணெய் வந்து தீயலுக்கு விடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயில் வந்து கடுகு, வெந்தயம், வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா வந்து அது வந்து நல்லா ஃப்ரை ஆகி வரணும். அந்த டைமில் வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து சுண்டை வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. சுண்டை வத்தல் ஆட் பண்ணும்போது அந்த தீயலோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும். சுண்டை வத்தல் வயிற்றுக்கு வந்து ரொம்ப நல்லது. கொஞ்சமாக ஒரு டென் டு டுவெல் அந்த மாதிரி நீங்கள் வந்து சுண்டை வத்தல் ஆட் பண்ணி அதையும் அந்த எண்ணெயில் நல்லா வறுத்து நம்ம வந்து இந்த தீயலை வந்து ஆட் பண்ணும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த தாளிப்பை நம்ம போட்டுக்கலாம். தாளிப்பை போட்டுட்டு ஜஸ்ட் நம்ம கிளறி கொடுத்துக்கலாம்.
மறுபடியும் ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸ் வந்து அது வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து அந்த எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வரும். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இந்த theeyal வந்து பார்த்திங்கன்னா புளியோதரைக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சாதம் இது வெள்ளைச்சோறுக்கும் நல்லாயிருக்கும். புளியோதரைக்கு எஸ்பெஷலி நம்ம வெளியே எங்கேயாவது போகும்போது சாப்பாடெலாம் கட்டி கொண்டு போவோம்ல, அந்த டயத்தில் வந்து நீங்கள் இந்த மாதிரி theeyal வச்சு கொண்டு போய் பாருங்கள். அப்படி ஒரு வாசமாக இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.